இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, வெளிநாடு பறக்கிறதுக்கு மிக சிறப்பான மாதம். நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, என் பிள்ளைக்கு குழந்தை பிறக்கலை. இந்த குடும்பத்தில் இந்த தடைப்பட்டுக்கிட்டு இருந்த சுப நிகழ்வுகள்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் கொஞ்சம் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கிற ஒரு அமைப்புங்க. நீங்கள் இயல்புலேயே கேள்விப்பட்டிருப்பீங்க, கும்பராசிக்காரங்கன்னா ஆள் கொஞ்சம் நிதானமாக தாங்க இருப்பாங்க, கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க இருப்பாங்க. ஆனால் இந்த மாதம் அப்படி கிடையாதுங்க. எதுக்கு எடுத்தாலும் வெடுக்கு வெடுக்குன்னு கோவப்படுறது, எதுலேயும் ஒரு ஆக்டிவாக இருக்கிறது, ஸ்பீடாக இருக்கிறதுன்னு உங்களுடைய தனித்துவம் வெளிப்படுகின்ற ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதமாக கும்பத்துக்கு அமைகிறது. அந்த விதத்தில் ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐப்பசி மாதத்திற்கான பலாபலன்கள் கும்பராசி நேயர்களுக்கு எப்படி அமைகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கோங்க. இப்போ இந்த அமைப்பை பொறுத்த மட்டும் இது ஒரு பொது பலன், கோச்சார பலன். எப்போவுமே கோச்சார பலன்கிறது அதிகபட்சம் ஒரு 5-10%. அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு முக்கிய விஷயங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இறங்குறது நல்லது. சரிங்களா? அதை ஒரு பக்கம் மைண்டில் வச்சுக்கிடுங்க. இப்போ கும்பத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் முதல்ல நன்மைகளை நம்ம பார்த்துருவோம். நன்மைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட், வெளி அமைப்புகள், வேலை அமைப்புகள் எல்லாவற்றுக்குமே சிறப்பு. இது வரைக்கும் வேலையே கிடைக்கலைங்க, நானும் படித்து முடிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், ஒன்றும் அமைஞ்ச பாடு இல்லை. அப்படி இல்லை, ஆல்ரெடி நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேங்க, வேலையை விட்டால் இன்னும் ஒரு வேலை கிடைக்கலைங்க நல்லபடியாக அப்படிங்கிற மாதிரி வேலை இல்லாமல் வேலை தேடி கொண்டிருக்கின்ற கும்ப ராசி அன்பர் பெருமக்களுக்கு வேலை வாய்ப்புகளை பெற்று தருகின்றது மாதிரியான ஒரு யோக காலம் இந்த மாதம். சரி, இப்போ எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருமா? ஜாதகப்படி தசாபுக்தி வரணும். என்ன தசாபுக்தி? 6ஆம் பாவகம் அல்லது 10ஆம் பாவகம் சம்பந்தப்பட்ட வலுவான தசாபுக்திகளும் நடைபெறுமானால் இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற அற்புதமான காலகட்டம். First point. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நான் வெளிநாடு போகணும் இல்லை வெளியூர் போகணும் அப்படின்னு வெளியிட அமைப்புகளுக்காக யாரெல்லாம் முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த வெளியிட அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. வெளி மாநிலமாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், எந்த வெளியிட அமைப்புகளுக்கு நீங்கள் முயற்சித்தாலும் அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள், அதுவும் குறிப்பாக இந்த மாதம் இரண்டாவது வாரம் முதல் கடைசி வாரம் வரைக்கும் வாய்ப்புகள் ரொம்ப பலமாக இருக்குங்க. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதுலேயும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பர்களே, இந்த காலகட்டம் உங்கள் ஜாதகப்படி 12ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் அல்லது 8ஆம் இடம் இது மாதிரியான சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடைபெறுமானால் உறுதியாக அது உங்களுக்கு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல, வெளிநாடு சம்பந்தமாக பெற்றுக் கொடுக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதேபோல் இந்த மாதம் முழுக்கவுமே பார்த்தீங்கன்னா, சரிங்களா, கையில் ஏதாவது ஒரு விதத்தில் பண நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஒரு மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். அதுலேயும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏதாவது நீங்கள் அதை சம்பாதிக்கிறீங்க, கடன் வாங்கி வச்சுருக்கீங்க, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். இப்போ பாரு, ஒரு தேவையை பூர்த்தி செய்கின்ற அளவுக்கு கையில் மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் குறிப்பாக கடைசி 10 நாள் நல்ல வருமான ஓட்டம். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. கையில் மணி ஃப்ளோ இருக்கும். ஜாதக ரீதியாக 2ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அமைப்புகளும் செல்லுகின்ற பொழுது இது கையில் மணி ஃப்ளோக்கு நல்ல ஒரு பீரியடாக சொல்லப்படுகிறதுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் ஏற்கனவே வெளிநாடு அல்லது வெளிமாநிலங்களில் இருப்பவர்களுக்கு, பூர்வீகத்தில் சொந்த ஊரில் இருப்பவர்களை காட்டிலும் வெளியூரில் இருப்பவர்களுக்கு வருமான ரீதியாகவும் நல்ல ஏற்றம் உண்டு. நீடித்து வெளிநாடுகளில் தங்கிறதுக்கான அந்த PR போன்ற அந்த உறுதி அமைப்புகள் கிடைக்கக்கூடிய விஷயங்களுக்கும் இந்த காலகட்டம் நன்றாக உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். 12ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக வெளிநாடுகளில் நீடிச்சிருக்கிறதுக்கான அமைப்புகள் உங்களுக்கு கைகூடி வரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, ஒர்க்கில் கொஞ்சம் ஒர்க் லோடு இருக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. வேலையில் கொஞ்சம் ப்ரெஷரும் கூடுதல் பணிச்சுமையும் ஏற்படுகின்ற காலகட்டம். ஆனால் என்ன பணிசுமை இருந்தாலும் அந்த வருமானம் அதற்கு தக்க பெயர் அதெல்லாம் அழகாக கிடச்சிரும். அதை பற்றி ஒன்றும் பெரிதாக நீங்கள் கவலைப்படுறதுக்கான அவசியம் இல்லை. 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ 9ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா அப்பப்போ உயர் அதிகாரிகளால் பாராட்டுதல்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் சிறப்பானதாக உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் இந்த வீடு கட்டுறதுக்கு இல்லை தொழில் பண்ணுறதுக்கு ஏதோ ஒன்றுத்துக்காக இந்த லோனுக்காக ட்ரை பண்ணுவீங்க நிறைய பேர். சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் இந்த வங்கி கடன்கள் கிடைக்கக்கூடிய அப்ளை பண்ணியிருக்கீங்க, பேங்க் லோன் கிடைக்குமா? இப்போ ட்ரை பண்ணுங்க, கிடைக்கும். இந்த மாதம் அதற்கான வலுவான அமைப்பு சிறப்பானதாக உண்டு. அதுலேயும் குறிப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகப்படி 6ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் இந்த ரெண்டில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகள் நடைபெறுமானால் உறுதியாக உங்களுக்கு அந்த பேங்க் லோன்ஸ் கிடைக்கிறது மாதிரியான ஒரு யோக காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நன்றாக புரிஞ்சுக்கிடணும். இந்த காலகட்டம் சுப விரயங்களை குடும்பத்தில் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். அதன் உள்ளர்த்தம் குடும்பத்தில் தடைபட்டிருந்த சுப நிகழ்வுகள், உங்களுக்கோ அல்லது உங்கள் வீட்டாருக்கோ திருமணமோ புத்திரபாக்கியமோ இல்லை பிற ஏதேனும் சுப விஷயங்கள் தடைபட்டிருக்குன்னா அந்த சுப விஷயங்களோ கிடைக்கின்றது மாதிரியான யோக காலமாக இந்த காலம் அமைகிறது. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சுப செலவுகளுக்கான காலகட்டம். அதுவும் 9ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் சுப விரயங்கள் மன திருப்திகரமாக அமையும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. சரிங்க. இதிலெல்லாம் ஒரு நல்ல மேன்மையை தருகின்ற இந்த காலகட்டம். ஒரு சில இடங்கள் கொஞ்சம் கவனமாகவும் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. அது என்னென்ன இடங்கள்? ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் ஹெல்த் ரிலேட்டடான தொந்தரவுகள் இந்த மாதம் முழுக்கவுமே, சரிங்களா? ஹெல்த் ரிலேட்டடான தொந்தரவுகளை கொஞ்சம் அப்பப்போ அதிகப்படுத்தி மருத்துவ செலவுகள் தனை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. ஆக அந்த விதத்தை நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்க. அதிகபட்சம் அதை நம்ம பண்ண முடியும், சரிங்களா? அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா மற்றபடி ஒன்றும் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஒருவேளை 6, 8, 12 சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம், சரிங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, சுப விஷயங்களுக்கோ அசுப விஷயங்களுக்கோ எது எப்படி ஆயினும் ஒரு எல்லை மீறி செலவு செய்வதை தவிர்த்தல் நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் நம்ம என்ன பண்ணாலுமே கை கடக்கமாக வச்சுக்கிடணும் பொருளாதார அமைப்புகளை. அப்படி கை கடக்கமாக வச்சுக்கிடலை அப்படின்னா அது கொஞ்சம் தொந்தரவு பண்ணும். ஏன்னாங்க நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அது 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 எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி, தொழிலோ பொருளாதாரமோ எதுவாக இருந்தாலும் அல்லது குடும்ப சுப நிகழ்வுகளுக்கோ செலவுகளை அதிகப்படுத்துகிறேன் கொஞ்சம் நல்லபடியாக பண்ணுறேன்னு சொல்லி கடன் அமைப்புகளில் போய் சிக்கிடுவீங்க. அல்லது கடன் தொந்தரவுகள் மேலோங்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். இப்போ ஒரு அத்தியாவசியத்துக்கு வாங்குறீங்க, உடம்பு முடியல, இல்லை தொழில் பண்ணியாகணும் நெருக்கடி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு பிற விஷயங்களுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது, சரிங்களா? அப்போ கடன் சுமையை கண்ட்ரோலில் வச்சுக்கிடணும். ஒருவேளை 6, 8, 12 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா கடனின் அளவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன இடத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சும்மா தடாலடியாக ஆள் ரொம்ப ஸ்பீடாக செயல்படுறது, டக்கு டக்குன்னு கோவப்படுறது, தேவையில்லாமல் புரிஞ்சிக்காமல் எதையாவது ஒன்று பேசி உறவுகளுக்கு இடையில சிக்கல் கொண்டு வந்துடும். இந்த நான் அப்படிங்கிற எண்ணத்தினால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துடும். அப்போ அன்பு நண்பர்களே, கூடுமானம் வரையிலும் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுறதை தவிர்த்துக்கிடுங்க. இந்த காலகட்டம் சொல்லிக் கொள்ளுகின்ற அளவுக்கு ஏற்றத்திற்கான காலகட்டம் இல்லை என்பதனை உணர்ந்து இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வண்டியை ஓட்டிக்கிடணும். உறவுகளுக்கு இடையில தேவையில்லாமல் பேச்சுக்களை குறைச்சிக்கிடணும் அப்படிங்கிற அமைப்புகளை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. மற்றபடி கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஓவராலாகவே பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய மாதம். ஆரோக்கியத்திலையும் கடன் ஏற்படாமல் வீண் செலவுகளை தவிர்ப்பதிலையும் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினால் போதுமானது. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.